இன்றைக்கு கோயம்புத்தூரில் செம்மொழி பூங்காவை திறந்து வைத்து சிறப்பித்திருக்கிறார்கள். கொங்கு தமிழ் ஒலிக்கும் கோவை மாநகரில் காலத்தால் நிலைத்திருக்க போகும் செம்மொழி பூங்காவின் கல்வெட்டை திறந்து வைத்து சிறப்பித்திருக்கிறார்கள் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். திங்களோடும் செழும்பருதி தன்னோடும் பிறந்த நம் அன்னை தமிழ் செந்தமிழ் மொழியை செம்மொழி சிம்மாசனத்தில் அமர்த்திய முத்தமிழ் வித்தகர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். பண்டை தமிழர் பண்பாடு தழைத்தோங்கும் கொங்கு தமிழ் கோவையில் செம்மொழி பூங்கா அமையும் என்று சொன்னதை இன்று நிறைவேற்றி தமிழ் நில வரலாற்றில் நிலைத்த புகழை பெற்றுள்ள அகர தமிழ் ஒலிக்கும் தமிழ்நாட்டை அரணாய் நின்று காக்கும் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் செம்மொழி பூங்காவிற்கான கல்வெட்டை திறந்து வைத்து சிறப்பித்திருக்கிறார்கள். நவீன வசதிகளோடு உலக தரத்தில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய செம்மொழி பூங்கா கோயமுத்தூர் மாவட்டத்தின் தனி அடையாளமாக இன்று மிளிர்ந்து நிற்கிறது. நாற்பத்து ஐந்து ஏக்கரில் இருநூற்று எட்டு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் கோடி ரூபாய் மதிப்பில் தாவரவியல் பூங்கா, இருபத்தி மூன்று வகையான தோட்டங்கள், செம்மொழி வனம், கடை ஏழு வள்ளல்களின் சிலைகள், ஜெர்மன் தொழில்நுட்பத்தில் மழைநீர் சேகரிப்பு என செம்மொழி பூங்காவின் சதுக்கத்தை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு அர்ப்பணிக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.